கும்பகோணத்தில் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாவட்ட அளவிலான இறகு பந்து போட்டியை உயர்கல்வித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாவட்ட அளவிலான ஒற்றையர் மற்றும் இரட்டையர் இறகு பந்து போட்டி தொடக்க நிகழ்ச்சி மாவட்ட அமைப்பாளர் திரு. சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த போட்டியை தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு. கோவி செழியன், மாநிலங்களவை உறுப்பினர் திரு. கல்யாணசுந்தரம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் திரு. சாக்கோட்டை அன்பழகன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு. ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் திரு. சூப்பா தமிழழகன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் திரு. முத்துச்செல்வம், கும்பகோணம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் திரு. உள்ளூர் கணேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு. குட்டி தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் திரு. சுதாகர், திரு. அம்பிகாபதி, மண்டல குழு தலைவர்கள் திரு. மனோகரன், திரு. பாபு நரசிம்மன், பகுதி செயலாளர்கள் திரு. செல்வராஜ், திரு. கல்யாணசுந்தரம், திரு. கிருஷ்ணமூர்த்தி, விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் திரு. சங்கர், திரு. வசந்த்ராஜ், திரு. சாமிநாதன், திரு. ஸ்டாலின், திரு. ஸ்ரீராம், திருவிடைமருதூர் ஒன்றிய குழு தலைவர் திருமதி சுபா திருநாவுக்கரசு, மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் திரு. ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.